புதிய ஆலய திருநிலைப்படுத்தலுக்கு ஆரம்பமாக ஆரம்ப ஜெபத்தை ஆலோசனை சங்க உறுப்பினர் மறை திரு குணால் பாக்கியராஜ் அவர்கள் ஏறெடுப்பார்கள். நம் அனைவரும் ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம்.
ஜெபம் செய்வோம். எங்களை மோட்சத்திற்கென்று படைத்த எங்கள் திரியேக தெய்வமே, நீர் பூமியில் வாழும் மக்களாகிய எங்கள் நடுவிலும் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது திருப்பெயரின் மகிமை விளங்க இங்குள்ள இந்த தேவாலயத்தை புதிதாக கட்டி முடிக்க செய்த மாபெரும் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த திருநிலைப்படுத்தும் தெய்வீக ஆராதனையை நீர் முன்னின்று நடத்த அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.
நம் அனைவரும் சேர்ந்து தந்தானை துதிப்போமே திரு சபையோரே கவி பாடி பாடி என்ற பாடலில் ஒரு பல்லவி அனுபல்லவி ஒரு சரணத்தை பாடுவோம். அதைத் தொடர்ந்து ஆலோசனை சங்க உறுப்பினர் மறை திரு அறிவர் தாமஸ் அவர்கள் திருமறை வாசிப்பார்கள். தந்தானை துதிப்போமே
சைடா போடுங்க.
வேத வாசிப்பு சங்கீதம் எண்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு வசனங்கள். ரெவரண்ட் தாமஸ் நடிகர்.
சங்கீதம் எண்பத்தி நான்கு. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்! என் ஆத்மா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தானமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்தது. உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலம் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மலையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சியோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும். யாக்கோபின் தேவனே, செவிகொடும். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இப்பொழுது மகாகண பேராயர் அவர்கள் கல்வெட்டை திருநிலைப்படுத்துவார்கள். அதைத் தொடர்ந்து கணம் ஆலோசனை சங்க செயலவர்கள் கல்வெட்டை திறந்து வைத்து வாசிப்பார்கள்.